கேளுங்க சொல்கிறேன்.
சார், இப்போது நிறுவனத்தில் நம்ம வந்து முதலீடு பண்ணியிருக்கிறாங்க, நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க.
60,000 பேர் இது வரைக்கும் வந்த புகார் அடிப்படையில் சுமார் 60,000 பேர்
60,000 பேர், 60,000 பேர் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து நிறுவனத்தை முதலீடு பண்ணிவிட்டு ஒரு சில பேர் இந்த உலகத்தை கடந்து போயிருக்கிறாங்க, இறந்துருக்கிறாங்க.
ம் சரி,
1-2 பேர் தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்கிறாங்க. பல பேர் வந்து மன உளைச்சல்லையும் உடல் ரெண்டு பேர் பண்ணியிருக்கிறாங்க.
2 பேர் தான் தற்கொலை என்பது 2 பேர்.
பல பேர் வந்து மன உளைச்சலில் நோய்வாய்ப்பட்டு வீட்டில் இருக்கிறாங்க. பல பேர் குடும்பங்களில் பிரச்சனைகள், அப்பா அம்மாவை மதிக்கிறது இல்லை, குடும்பங்கள் பிரிந்து போயிருக்கிறாங்க, கணவன் மனைவிக்குள்ளாரையே டைவர்ஸ் ஆகிருக்குது.
கணவன் மனைவிக்குள்ள டைவர்ஸ் ஆகிருக்கு.
இது மாதிரி பலவிதமான பிரச்சனைகளுக்கு யார் சார் பொறுப்பு ஏற்கிறது? நிறுவனமா அல்லது அரசாங்கமா?
இது ஒரு நல்ல கேள்வி. இதில் வந்து உண்மையிலே நீங்கள் சொன்னது எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ண எல்லாமே கரெக்டு தான்.
ம்.
கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்து பிரிஞ்சு போயிருக்காங்க.
ம்.
கணவனுக்கு தெரியாமல் மனைவி பணத்தை போட்டதுனால அவங்களுக்குள்ள சண்டை வந்து பிரிவு ஏற்பட்டிருக்கு, டைவர்ஸ்லாம் ஆகிருக்குது. அதே போல் முக்கியமாக முதியவர்கள் பெற்றோர்களை வந்து நமக்கு வர வேண்டிய காசை இந்த ஓய்வு கால பணப்பயனை வந்து இந்த மாதிரி போட்டு ஏமாந்துட்டாருன்னு சொல்லி பிள்ளைகள், நிறைய பிள்ளைகள், குறிப்பாக ஆண் பிள்ளை பையங்க வந்து நிறைய பேர் பெற்றோர்களை துரத்தி விட்டுருக்காங்க, நிறையா சண்டை போட்டுட்ருக்காங்க.
ம். ம்.
2 பேர் தற்கொலை பண்ணாங்க, ஃபெலிக்ஸ் ராஜா, அப்புறம் இன்னொருத்தர் ஒரு முகவர் ஒருத்தர், 2 பேரும் தற்கொலை பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
நிறையா பேர் வந்து உலகத்தை கடந்து போயிருக்காங்கன்னா அது வயது மூப்பு ஒரு காரணம், இதுவும் ஒரு காரணம்.
ம். கரெக்ட்.
ஏற்கனவே மனநிலை பாதிக்கப்பட்டாலே நிச்சயமாக உடல்நிலை பாதிக்கப்படும், கண்டிப்பாக வந்து மரணம் சம்பவிக்கும்.
குடும்பம்
ஸோ இதெல்லாம் கரெக்டான விஷயந்தான்.
ம்.
நீங்கள் சொன்ன லிஸ்ட் அவுட் பண்ணதெல்லாம் கரெக்ட் தான். ஆனால் யார் பொறுப்பு நீங்கள் கேட்குறீங்களா? அதுக்கு ஒரு சின்ன ஒரு நான் உங்களுக்கு கேள்வியாகவே நான் வந்து புரிய வைக்கலான்னு பார்க்குறேன்.
ம்.
இப்போ இந்த கரூரில் 41 பேர் இறந்தாங்க இல்லையா?
ஆமாம், ஒரு நடிகரை பார்க்க போய் இறந்துட்டாங்க.
நடிகரை பார்க்க போய் இறந்தாங்க இல்லையா? அது நம்ம உள்ள ரொம்ப போனால் அதுக்கு யார் காரணம், யார் பொறுப்பு?
ம். பொறுப்பு வந்து
நடிகரை சொல்றீங்களா, அரசாங்கத்தை சொல்லுவீங்களா, யாரை சொல்லுவீங்க? இல்லைன்னா என்னை கேள்வி கேளுங்க, நீங்களே சொல்லுங்க சார், சொல்லிடுங்க. நீங்கள் முழிக்கிறீங்க.
நீங்களே சொல்லிடுங்க.
ஏன்னா நான் வந்து உங்கள் புரிதல் எப்படி இருக்குன்னு கேட்கறக்காக தான், தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட பதிலாக கேள்வியாக கேட்குறேன்.
ம்.
நீங்கள் என்ன நினைக்கலாம், நீங்கள் ஒரு சார் இது நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு சாரார் வந்து அந்த நடிகர் தான் பொறுப்புன்னு நினைக்கலாம்.
ம்.
ஒரு சாரார் தமிழக முதலமைச்சர் காரணம், காவல்துறை காரணம் அப்படின்னு சொல்லி அரசு துறையில குறை சொல்லலாம் இல்லையா?
சொல்லுங்க. ம்.
ஆனால் நல்லா சிந்திச்சு பாருங்க, இதுக்கு யார் காரணம்னா அங்கே போய் செத்தான் இல்லையா, செத்தவனும் அவர்களை பெத்தவனும் தான் காரணம் நான் சொல்லுவேன்.
ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரியுது.
செத்தவனும் பெத்தவனும் தான் காரணம். நான் என்னடா அப்படி பேசுறீங்க, தப்பா நினைக்கலாம், என் மேல கோவப்படலாம். இதை வந்து அரசாங்கத்தையோ காவல்துறையோ குறை சொல்ல முடியாது, அந்த நடிகரையும் குறை சொல்ல முடியாது. அவர் வளர்ந்த விதம், அவருடைய இந்த கூட்டத்தை பார்த்தோன்னா அவருக்கு ஒரு சந்தோஷம், பூரிப்பு, லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறாரு இல்லையா, இதெல்லாம் அவர் புரிந்து கொண்டது அவ்வளோதான். அவர் வளர்ந்த விதம், அவர் சொகுசாக வாழ்ந்திருக்காரு, அதனால அவரை குறைய சொல்ல முடியாது.
அவ்வளோதான்.
அரசாங்கத்தை குறை சொல்ல முடியுமா? எத்தனை ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸ் வைக்க முடியுமா?
முடியவே முடியாது. முடியாது.
20 பேருக்கு ஒரு போலீஸ் வைக்க முடியுமா?
சாத்தியம் கிடையாது, சாத்தியம் கிடையாது.
கூட்டம் அதிகமாக இந்த இடத்த கொடுக்கல, இல்லை 1000 காரணம் சொல்லலாம். எல்லாத்துக்கும் காரணம் வந்து பெத்தவங்களும் செத்தவங்களும் தான் காரணம். திருப்பி திருப்பி நான் சொல்லுவேன், நீங்கள் பெத்தவங்க அனுப்பியிருக்க கூடாது. ஒரு சில பெத்தவர்கள் அவர்களே கூட்டிகிட்டு போயிருக்காங்க, குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
ம்.
எவ்வளோ பெரிய தவறு. நான் கேட்குறேன், வயசு பிள்ளைகள், அதாவது பெண் பிள்ளைகள், வயசான வயசு பிள்ளைகள், நல்ல இள வயசு பிள்ளைங்கள்லாம் போய் நின்றுருக்காங்க.
குழந்தைங்கள
அந்த கூட்டத்தில் எவ்வளவு அசம்பாவிதம் நடந்திருக்கும். தள்ளு முள்ளு வரும் பொழுது, அதாவது சொல்றதுக்கே கூச்சமாக இருக்குது. போனவங்க தான் காரணம், போக விட்டவர்கள்லாம் அந்த பெற்றோர்கள் தான் காரணம்.
பெற்றோர்கள் தான் காரணம்.
அதே போல தான் இதுலேயும் அரசாங்கத்தையும் நம்ம குறை சொல்ல முடியாது, நிறுவனத்தையும் குறை சொல்ல முடியாது. இதற்கு காரணம் நாம் தான். இது எல்லாரும் பகிரங்கமாக ஒத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும்.
ம்.
எத்தனையோ நிறுவனத்தில் இப்படிலாம் நடக்குது. ஏமாத்திட்டே ஓடுறான். இவனாவது ஏமாத்தலை, நிற்கிறான். இவனாவது ஏமாத்தலை, அவனுடைய சுச்சுவேஷன் சூழ்நிலை இப்படி ஆகி போச்சு. அவன் விட்டுட்டு ஓடினா முதல்ல, அப்புறம் இப்போ வந்து செட்டில் பண்ணுறாங்கிறான், நிற்கிறான். நிறையா பேர் ஓடியே போயிட்டான், பணத்தை எடுத்துட்டு ஓடி போயிடறான், பணமாக வாங்கிட்டு பணமாகவே கொண்டு போய் ஓடி போயிடுறான்.
ஓடி போயிட்டாங்க.
அப்புறம் உள்ளே வந்துட்டு ஜெயிலில் உட்காந்துட்டு அவன் குடும்பம்லாம் நல்லா தான் இருக்குது, சம்பாதிச்சு அந்த காசெல்லாம் நம்ம பறிமுதல் பண்ண முடியல, நல்லா தான் இருக்காங்க.
நல்லா இருக்காங்க, நல்லா தான் இருக்கு. அவங்கவுங்க அவங்கவுங்க டியூட்டியை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆமாம், நல்லா இருக்கு.
அதெல்லாம் பார்த்துட்டு எத்தனை சீட்டு, ஏழை சீட்டு இருக்கு இல்லையா, ஏழை சீட்டு எத்தனை பேர் ஏமாத்திருக்காங்க. பட்டாசு ஃபண்டு, தீபாவளிக்கு பட்டாசு ஃபண்டு பிடிக்கிறாங்க இல்லையா, நகைச்சீட்டு எவ்வளோ பேரை ஏமாத்திருக்காங்க.
நகை சீட்டு, நகை சீட்டு, நகை சீட்டு.
இதெல்லாம் ஒரு பாடம், நம்ம பாடமாக பார்த்துட்டு தான் இருக்கோம், நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கோம், டிவியில், தொலைக்காட்சியில், நியூஸில் எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கோம்.
நியூஸில் கேட்டு, தொலைக்காட்சி நியூஸில் கேட்டுட்டு தான் இருக்கோம், பத்திரிகையில் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
இருந்தாலும் நம்ம திருப்பி கொண்டு போடுறோன்னா நாமும் நம்மளுடைய ஆசையும் தான் காரணம். புத்தர் அழகாக சொல்லியிருப்பாரு,
அதை முதல்ல நம்ம வந்து நிறைய உள்வாங்கிக்கணும். முதல்ல நம்ம வந்து
நீங்கள் முதல்ல வந்து ஆசை தான் அழிவுக்கு காரணம். ஆசையே அழிவுக்கு காரணம், பேராசை பேரழிவுக்கு காரணம். ஆசையே அழிவுக்கு காரணம் புத்தர் சொல்லியிருக்காரு.
காரணம்
அப்ப பேராசை பெரும் நஷ்டத்தை தான் உண்டாக்கும்.
பேரழிவு தான்
நம்ம வங்கியில போட்டிருக்கலாம், இல்லை இந்த நிறுவனத்திலே ஆரம்ப காலத்திலேருந்து வெளியே வந்திருக்கலாம். ஒரு சூழ்நிலை ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், இவங்கெல்லாம் திணறாங்க, மந்த்லி வரக்கெல்லாம் கொஞ்சம் டிலே ஆனதெல்லாம் உண்டு.
உண்டு.
ஆனால் கடைசி காலத்தில் போட்டவங்களாம் பாவம். என்ன மாதிரி இடையில போய், அதாவது இவன் நிறுவனத்தில் வந்து இவ்வளவு தூரம் செட்பேக் ஆனதுக்கு காரணம் வந்து டிமானிட்டைசேஷன் ஒரு முக்கியமான காரணம்.
ம்.
இவங்க பணமாக நிறைய பணமாக வந்து பணம் மதிப்பிழப்பு பண்ணோடனே இவங்களுக்கு நிறைய நஷ்டத்தை சந்திச்சிருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு பாமர மக்களே கூட அந்த இதில் வந்து வங்கி மாத்துறதுக்கே கஷ்டப்பட்டவங்க இருக்கும்போது இவங்க பெருந்தொகை வச்சுட்டு அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
ஒரு 500 ரூபா கூட மாற்ற முடியாமல், ஒரு 2000, ஒரு 2000 நோட்டை மாற்ற முடியாமல் சிரமப்பட்டோம்.
அது மாதிரி கொரோனா ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ இருந்து செட்டில் பண்ணுறேன்னு சொல்கிறவனே நம்பி நம்ம போட்டுட்டு இவ்வளோ தூரம் இருக்கும்போது இன்னும் நிறையா நிறுவனங்கள் ஏமாத்துறதுக்குன்னே ஆரம்பிக்கிறான்.
என்ன நமக்கு ஒரு நல்ல நேரம், எல்ஃபின்னு, பிஎஸ்சிஎல், என்ன இந்த மாதிரி கலைமகள் சபா, ஆருத்ரா, இது எந்த வழக்குமே முடியாத சூழ்நிலையில் நம்ம வழக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகுதுனாக்கா நம்ம வந்து நிச்சயமாக ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும், நீதியரசருக்கு நன்றி சொல்லி ஆகணும். ஸோ அதனால் புரிஞ்சுக்கிட்டீங்களா?
கண்டிப்பா புரிஞ்சுக்கிட்டேன் சார்.
தீதும் திருப்பி திருப்பி நான் சொல்லுவேன், நீங்கள் தீதும் நன்றும் பிறர் தர வரா. புகார் அதிகமாக போனதுக்கு காரணம் நம்ம தான். அதனால தான் செட்டில்மெண்ட்டு இப்போ தள்ளி போயிட்டு இருக்குது.
தள்ளி போயிட்டு அதுக்கும் நம்ம தான் காரணமாக இருந்திருக்கோம்.
நம்ம நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், ஆரம்பத்தில் அமைதியாக இருந்திருந்தேன்னா நிறுவனமே செட்டில் பண்ணியிருப்பான். எப்படி செட்டில் பண்ண நானே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். முதல்ல முதல்வர்களுக்கெல்லாம் கொடுக்காம ஒரு பியூர் வாடிக்கையாளருக்கு மட்டும் கொடுத்துருப்பான். கொடுத்துட்டு இந்த நிறுவனத்தை வந்து ஒரு வேற மாதிரி கொண்டு போயிருப்பான். ஷேர் ஹோல்டர்ஸாக ஏஜென்ட்ஸ்லாம் மாற்றிருப்பான். அந்த ஏஜென்ட்களுக்கு பின்னாடி கொடுத்துருப்பான்.
ம்.
இப்போ இன்னொரு விஷயம் நான் வந்து சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இப்போ அந்த மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸாக மாற்றுறாங்க. இது இப்போ நீங்கள் வந்து ஒரு கேள்வி, முந்தின ஒரு கேள்வி கேட்டீங்க, புகார் கொடுக்காதவங்களுக்கு எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்க. இவர்களிடம் ஏக்கர் ஜேவி என்று 3000 ஏக்கர் கிட்ட வச்சுருக்காங்க.
ம். ம்.
தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா நான் 2 ஏக்கர் வாங்கியிருக்கேன் ஏக்கர் ஜேவியில்.
ம்.
அந்த ஏக்கர் ஜேவியில் என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, நான் ஏக்கராக உங்களுக்கு பதிவு பண்ணி கொடுக்குறேன், அது நீங்கள் 10 லட்சம் வாங்கியிருக்கலாம், 20 லட்சம் வாங்கியிருக்கலாம், 30 லட்சம் வாங்கிக்கலாம். அவங்க பணம் தேவை எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்தபடி ஒரு ஏக்கர் 10 லட்சத்துக்கு கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அதே இடத்துல ஒரு ஏக்கர் 20 லட்சத்துக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
அதே இடத்துல ஒரு ஏக்கர், ஒரு சிலருக்கு ஏக்கருக்கு வந்து 30 லட்சம் வாங்கியிருக்காங்க.
ம்.
அது அவங்க பிஸ்னஸுக்கு தேவைக்கு தகுந்தபடி வாங்கியிருக்காங்க.
ம்.
இப்போ கொடுத்துட்டு ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போட்டிருக்காங்க, 60-40 அக்ரிமெண்ட்.
ம்.
அது பேர் என்ன பேர்?
60-40.
60-40 அக்ரிமெண்ட். என்னன்னா, இப்போ ஏக்கரா உங்களுக்கு பதிவு பண்ணி வச்சிருக்கிறேன், அதை வந்து நாங்கள் வந்து பிளாட்டாக கன்வெர்ட் பண்ணுவோம்.
ம்.
பிளாட்டாக கன்வெர்ட் பண்ணும்போது நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அப்படி பிளாட்டாக கன்வெர்ட் பண்ண பிறகு எங்களுக்கு 60% எங்களுக்கு, 40% உங்களுக்கு.
ம். ஒரு ஏக்கர்ல.
இது சம்மதிச்சு கையெழுத்து போட்டு அக்ரிமெண்ட் போட்டு வாங்கியிருக்காங்க.
ம்.
நிறைய பேர்ட்ட வாங்கியிருக்காங்க. அப்போ 20 பிளாட் ஒரு ஏக்கரில் விழுது அப்படின்னாக்கா, சாலைகளுக்கெல்லாம் ஸ்ட்ரீட்டுக்கெல்லாம் போக 20 ஏக்கர் 20 பிளாட் விழுதுனாக்கா, அது சைஸ் எப்படிலாம் வச்சுங்க, 20 பிளாட் விழுதுனாக்கா 16 பிளாட்டு, சாரி 12 பிளாட்டு நிறுவனத்துக்கு 60%, 8 பிளாட்டு முதலீட்டாளருக்கு வரும்.
முதலீட்டாளர்.
ஸோ அதெல்லாம் வந்து 3000 ஏக்கர் இருந்தாங்க.
ம்.
ஸோ 3000 ஏக்கருங்கும் போது ஆல்மோஸ்ட் ஒரு 2/3 அப்ராக்சிமேட்டாக ஒரு 2000 ஏக்கர் அவங்களுக்கு இருக்குது.
அதை வச்சு கூட நம்ம நிறுவனத்துக்கு ஒரு செட்டில்மெண்ட் தரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, பண்ண முடியும், வாய்ப்பு இருக்குது.
அதை வச்சு கூட அவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணலாம், பண்ண முடியும், பண்ண வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒருவேளை இந்த புகார் கொடுத்தவங்களுக்கு இடம் பத்தலை, இன்னும் இது மதிப்பீடு பண்ணது பத்தலை அப்படின்னாக்கா அதையும் அவர்கள் கிளைம் பண்ணலாம்.
ம்.
இந்த மாதிரி நாங்கள் வச்சிருக்கிறோம், அதை நாங்கள் தர்றோம்னு சொல்லி சொல்லலாம். அவர்கள் இன்னொன்றும் செய்யலாம்.
ம்.
அந்த இடத்துல நான் இருந்தேன்னா எம்டியாவோ சேர்மனாக தான் நான் இதை செஞ்சுருப்பேன். இப்போ வந்து பேரன் லேண்டாக இது பண்ணியிருக்காங்க இல்லையா, அளவீடு பண்ணி மதிப்பீடு போட்டிருக்காங்க இல்லையா, அதை கூட அதுக்கு மதிப்பை கூட்டணும்னாக்கா அதுக்கெல்லாம் வந்து டிடிசி அப்ரூவல் வாங்கணும், பிளாட்டாக பிரித்து அப்ரூவல் வாங்கணும்.
ஆமாம். அதுக்கு அதுக்குள்ள
அதுக்கு வந்து அவங்க அவகாசம் கேட்கலாம், அனுமதி கேட்கலாம்.
கேட்கலாம்.
கேட்கறதுக்கு உரிமை இருக்கு இல்லையா?
ம்.
ஆமாம், அவனும் பாதிக்கப்பட்டவன் தானே.
வாய்ப்பு.
இப்போ நிறுவனம் நல்லா, அதாவது ஓடிட்டு இருந்த நிறுவனம் தானே.
ம்.
அதாவது இதில் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த நிறுவனத்தில் மட்டும் என்ன ஒரு வித்தியாசத்தை கவனிச்சு பாருங்க.
மற்றவங்களாம் ஓடி போயிடுவான். மற்ற நிறுவனத்தில் ஓடி போனதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போடுவாங்க.
ம்.
இவன் இருக்கும்போது எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போட்ட பிறகு தான் ஓடுறான்.
ம்.
இவருக்கு ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் வருது, சமாளிக்க முடியாத சூழ்நிலை வரும் பொழுது இவன் ஓடி போல இருக்கிறான், எஃப்ஐஆர் போட்ட பிறகு தான் ஓடுறான்.
சமாளிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது இவங்க கொஞ்சம் போடணும்.
ஆனால் மற்ற நிறுவனத்தெலாம் ஏமாத்தனே பிளான் பண்ணி அவெல்லாம் என்ன பண்ணுறான், ஓடி போயிடுறான்.
பண்ணி ஏமாத்தினா பண்ணி
ஓடி போன பிறகு எஃப்ஐஆர் போடுறாங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் புரிஞ்சுங்களா? இவன் ஓடி பயந்து போய் ஓடி போனால் கூட திருப்பி வந்து உள்ளே போயிட்டு வந்து நான் செட்டில்மெண்ட் பண்ணுறேன்னு இப்போ நிற்கிறான். ஏன்னா இவனுக்கு என்னன்னா திருப்பி நிறுவனத்தை நடத்தணும்னு நினைக்கிறான். இதுவும் ஒரு நமக்கு சாதகமான சூழ்நிலை.
முறையாக நடத்தணும்.
ஸோ நமக்கு சாதகமானது நிறுவனத்திலேருந்து நமக்கு சாதகமாக வருது, நீதியரசரும் நம்ம சாதகமாக செயல்பட்டு இருக்கிறாரு.
நீதிபதிகள் சாதகமாக
அதனால மற்ற வழக்குகளுக்கும்
அதாவது முதலீட்டாளர்கள் கொஞ்சம் பொறுமை காத்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
நாம தான் சிக்கலை மாட்டினது, நாம தான் பொறுப்பு.
ஆமாம் தான்.
அது மாற்றுக்கிறதே கிடையாது. எல்லாரும் ஒத்து தான் ஆகணும்.
புரியுது.
என் மேலே கோவப்படலாம், நாம தான் காரணம், நானும் காரணம், நீங்கள் ஒவ்வொருத்தரும் காரணம். ஆனால் நமக்கு நல்லது நடக்கிறதுக்கு ஆண்டவராக பார்த்து நல்ல முன்னேற்பாடுகளை ஏற்பாடு பண்ணிட்டு வர்றாருன்னு நான் நினைக்கிறேன்.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
அதனால் கொஞ்சம் பொறுமை காத்து இருக்கணும், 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 இருக்கணும். வேறு வழியே இல்லை, வேறு வழி ஆப்ஷனே இல்லை. ஸோ அதனால் தோழர்களே, இதுதான் நிதர்சனமான உண்மை. சரிங்களா?
ஓகே.
அடுத்த கேள்விக்கு போங்க.